பாருங்க, 5 விதிகளை சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். நாமே பொறுப்பு. நீங்க எதை செய்றீங்களோ அது உங்களுக்கு வரும். நாம் செய்யும் தவறுகளை பெரியவர்கள் மன்னிக்கலாம், தவறுகள் நம்மை மன்னிப்பதில்லை. அதை புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கு திரும்பி வரும். ஆதி செய்தி. இரண்டாவது, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதே இல்லை, நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். எல்லாம் மேல இருக்கிறவங்க பார்த்துமா, நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். 3, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். மூன்றாவது விதி, நாம் மாறும்போது நம்மை பின்பற்றி நம் வாழ்வும் மாறும். நம்புகிறீர்களா? ஒரே மாதிரியா நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறாது. கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும். அப்படி மாத்திக்கணும்னா கொஞ்சம் அறிவு மேம்படணும். அறிவு தானா மேம்படாது. அறிவுக்கும் கல்விக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்லவா? இன்னைக்கு காலையில கூட மாபெரும் தமிழ் கனவுல ஒரு பொண்ணு கேட்டா ஏன் படிக்கணும்னு. திக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. இதை ஏன் அந்த பாப்பா கேக்குது தெரியுமா? அவர் அப்பாவுக்கும் அவங்களுடைய தாத்தனுக்கும் கல்வி மறுக்கப்பட்டது. அதனால்தான் அவ கேட்கிறா. பரம்பரை பரம்பரையாக கல்வியை பெற்றுக்கொண்டு வருகின்ற எந்த ஒரு தலைமுறையை சார்ந்த குழந்தையும் நான் ஏன் படிக்க வேண்டும் என்று கேட்கவே கேட்காது. ஏனென்றால் அதற்கு படிப்பதனால் வருகின்ற அதிகாரத்தின் பலன் தெரியும். நாம் அந்த அதிகாரத்தின் பலன் தெரிந்து கொண்டால் நம் பேரன் அதை கேட்க மாட்டான், ஏன் படிக்க வேண்டும் என்று கேட்க மாட்டான். படித்தால் தான் இந்த பூமியில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற ரகசியத்தை அவன் நம் மூலமாக தெரிந்து கொள்வான். எல்லாவற்றையும் நான் தான் நிகழ்த்த வேண்டும். தானாக எதுவுமே நிகழாது. அடுத்து சொல்லுகிறேன், நேற்று இன்று நாளை மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒன்றை வெட்டிவிட்டு இன்னொன்று உங்கள் கையில் கிடையாது. இந்த 5 விதிகளை நீங்கள் மனதில் எடுத்துச் செல்லுங்கள். வாழ்க்கை நமக்கு சில வாய்ப்புகளை தருகின்ற பொழுது நான் சொல்லுவதை மிக அழுத்தமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் புத்தகத்தில் வாசித்ததை சொல்லுகிறேன். எனக்கு நானே சொல்லிக் கொண்டதுதான், எனக்கு நானே சொல்லிக் கொண்டதுதான். உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்கள். கவலையை வெற்றி கொள்ள தெரியாதவர்கள் இளமையிலேயே இறந்து விடுகிறார்கள். 45, 42, 50 திடீர்னு இறந்துடுறாங்க. ரொம்ப யோசிச்சு பார்த்தா கவலைகளை வெற்றி கொள்ள தெரியாதவர்கள். இதை சொல்லுகிறார் உளவியல் நிபுணர் டாக்டர் அலெக்ஸ் கேரல்.
கவலைகளை எப்படி எதிர்கொள்வது இதோ சொல்லித் தருகிறேன். இங்க நம்ம கவலைப்படாம இருக்கணும் அப்படின்னாலே அதுக்கே பெரிய பயிற்சி எல்லாம் வேணும், யோக பயிற்சி வேணும். ஏன்னா நம்மளை கவலையோட பாக்குறதுக்கு தான் இந்த உலகம் விரும்புது. நாம சிரிச்சிட்டு இருந்தா அவங்க உம்முனாயிடுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் ரொம்ப கவலையா இருக்கும்போது ஒரு வேலை செய்வேன், சொல்லி தரவா? சரவணகாந்த் பாக்குறாரு, உளவியல்ல கொஞ்சம் ஆர்வம் இருக்கிற ஆளு. சொல்லி தரவா? சாக்லேட் இருக்குல்ல, ஸ்வீட்டு, அதை சாப்பிட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ் குறையும். அதனாலதான் நம்ம ஜெயிக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கறது. நாம ஜெயிச்சுட்டா அடுத்தவன் ஸ்ட்ரெஸ் ஆயிருவான், அதனால ஸ்வீட் கொடுக்குறோமா? இந்த சகோதரி ஒரு ரகசியத்தை சொல்லி தருகிறேன். வெற்றி பெற்றால் அடுத்தவர்களுக்கு ஸ்வீட் கொடுங்க, தோத்துட்டீங்கன்னா நீங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுருவேங்க. ரொம்ப சோகமா இருந்தேன்னா ஒரு ஸ்வீட்டை வாங்கி வாயில போட்டுருவேன், ஒரு வாழைப்பழமாவது சாப்பிட்டுருவேன் நான் எனர்ஜிக்காக. செத்துருவங்க இல்லைன்னா நம்மளை செத்துறணும்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் கூடவே இருக்குதுங்க, தெரியுமா இல்லையா? சொல்றதுல என்ன பயங்கிற? நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க. 7 மணிக்கு ட்ரெஸ் பண்ணது, நிறைய ப்ரோக்ராம் முடிச்சுட்டு 3வது ப்ரோக்ராம் வந்திருக்கிறேன். இப்பவே ஓரளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன்னா, காலேஜில் 7:45 மணிக்கு சைன் பண்ணும்போது எப்படி போவேன்? வீட்டுல இருந்து வானத்துல இருந்து பராசக்தி இறங்குற மாதிரி இறங்குவேன். இப்படி கும் அப்படி வந்து கார் கதவை திறந்து பயோமெட்ரிக்ஸ் வச்சு கையெழுத்து போட்டு உள்ள போய் கேபின்ல அப்படி உட்காந்து கஞ்சி கலையத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அட்டண்டன்ஸ் அது இதுன்னு எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காருவோம் பாருங்களேன். ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அந்த டீச்சர், எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்க. பர்வீன், எஸ் மேம், என்ன டல்லா இருக்கிற? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? அந்த ஆள் தான் கொண்டு வந்து டிராப் பண்ணியிருப்பார். சாயந்தரம் வெளியில ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? நம் முகத்துல ஒரு கவலையின் ரேகை வந்தவுடன் அவங்க அப்பாடா சார். இந்த உலகத்துல இருக்கிறோம் நாம. இந்த உலகத்துல கவலைப்படாம எப்படி இருக்கிறது? நான் ரெண்டு முக்கியமான அந்த மரத்துக்கு கிட்ட கொண்டு போய் உங்களை நிறுத்திட்டு இளைப்பாருங்கள்னு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த மரத்தை காப்பாத்திக்கோங்க, இளைப்பாருங்கள்னு சொல்லிட்டு போயிடுறேன். பாருங்க, ரெண்டு விஷயம். கிளாரா அப்படிங்கிற ஒரு பெண், அவ வந்து ரெட் கிராஸ் ஏற்படுத்தினவ. 97 இயர்ஸ் அவ உயிரோட இருந்தா. பேரழகி. எப்போ? 97லயே.
வயதானவர்கள் அழகாக இருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? நம்ம ஊர்ல குறைவு. ஏன்னா இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு, இந்த மாதிரி வீட்டுல இருந்துகிட்டு, இந்த மாதிரி ஊர்ல சுத்திட்டு இருந்தோம்னா எப்படி 50 வயசுலயே 60 வயசு மாதிரி தெரியும், 60 வயசுல 72 வயசு மாதிரி தெரியும். எல்லாம் பிடிச்சி உருவி விட்டுருவாங்க. கிளாரா 97 வயதில் இளமையுடன் அழகாக இருந்தாள். அவளிடத்தில் கேட்டார்கள், உங்கள் இளமையின் ரகசியம் என்ன? கிளாரா சொன்னாள், நான் கவலைகளை நினைவில் வைத்திருப்பதில்லை. யாராவது வந்து அதை நினைவுபடுத்தினா கூடவே இருக்குமே. நான் நினைக்கிறேன் இந்த ஏப்ரல் மாசத்துலதான் நீங்க டிவோர்ஸ் வாங்கினீங்கன்னு. என்ன உனக்கு இப்போ உங்க தம்பி செத்த நாள் வருதுல்ல 2 வாரத்துலயோ, அது 2 வாரத்துக்கு அப்புறமா வருதியா? செத்து 13 வருஷம் ஆயிடுச்சியா, ஏன்யா இப்போ? கவலைகளை அப்படியே நினைவில் வைத்துக் கொண்டு நம்மை நாசம் செய்யும் உலகம். கிளாராவிடம் கேட்டார்கள், நான் துயரங்களை துக்கங்களை மறந்து போகிறேன். கிளாராவிடம் கேட்டார்கள், அதை நினைவுபடுத்தினால் என்ன செய்வீர்கள்? கிளாரா சொன்னால், நான் அதை மறந்து போனதை நினைவுபடுத்திக் கொள்வேன். நான் மறந்துட்டேன் யா. நமக்கு நாமளே சொல்லிக்கணும்ல மேடம். நான் இன்னைக்கு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு போறேன். நாடி மந்திரம் புடிச்சு வச்சுக்கோங்க. 45 வயது கடந்து விட்டது எனக்கு. 40 ஆண்டு காலமாக இந்த உலகத்தை புரிந்து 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 வந்து ஒரு இடத்தில் நிற்கிறேன். என் அனுபவங்களே ஒரு புத்தகம் தான், அதுவே ஒரு ஆதி மரம் தான். அந்த ஆதி மரத்தின் கீழே உட்கார்ந்து ஒரு மந்திர சொல்லை சொல்லிவிட்டு போகிறேன். ஒரே ஒரு மனிதர் தான் இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற முடியும், அது உங்களுக்கு நீங்கள் மட்டுமே. உன்னை விட உன்னை மற்றவர்களால் காப்பாற்றி விட முடியாது. உனக்கு தெரியும் உன் பலவீனம் என்ன, உன் பலம் என்ன, நீ எங்கே தோற்கிறாய், எங்கே ஜெயிக்கிறாய். எல்லாவற்றையும் அடுத்தவர்களிடத்தில் காட்டுவதல்ல. கவலை கொள்ளாதிருங்கள். இந்த கவலை கொள்றது, நான் இதை சொல்லி இருக்கிறேன், நினைவுபடுத்துறேன். ஒரு காட்டுல இப்போ நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்ம நல்லவங்களா இல்லையா? கஷ்டம் இல்லை மேடம், பட்டு தெரிஞ்சாதான் தெரியுதுல்ல. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். எப்படி புரிஞ்சுக்கிறது? நான் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை இது வரைக்கும், யூடியூப்ல வந்ததில்லை. எங்க அம்மா கல்யாணம் ஆகிறதுக்கான முஸ்தீபுகள்ல எங்க குடும்பம் ஈடுபட்டிருந்த போது என்னுடைய கல்யாணத்தை நிச்சயம் செய்ய வந்தவர்களிடம் என் தாயார் சொன்ன சொல் இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. என் புள்ள பொறுமைசாலி, ஆனா அதே சமயத்துல புத்திசாலி. எங்க அம்மா என்னுடைய பயோடேட்டா கொடுக்குறாங்கங்க. ஒரு பெண்ணை பெற்றவள் பாருங்களேன், 25 வருஷத்துக்கு முன்னால் இப்படி கொடுத்துருக்க முடியுமா சொல்றாங்க.
என் மகள் பொறுமைசாலி, ஆனால் புத்திசாலி. பாம்பு புத்துல போட்டாலும் வாழ்ந்துட்டு வந்துருவா. உங்களுடைய அப்பா அம்மா சொன்ன சர்டிபிகேஷனுங்க. நான் அப்படியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் என் அம்மா அப்படி நம்பினார் என்னை. பாருங்க, எப்படி எப்படி நம் வாழ்க்கையை நாம் கவலைகள் இல்லாமல் எப்படி வாழ்வது என்பதனை புத்தகங்களின் மூலமாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் நான் தெரிந்ததை உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன். பெரிய மழை, காடு, காட்டாறு ஓடுகிறது, எதிர்பார்க்கல எந்த உயிரினமும். அதுல ஒரு தேள் அடிச்சுக்கிட்டு வருது ஆத்துல, பாறையில பட்டு தெரிச்சு அப்படி நிக்குது, உயிர் போகல. பக்கத்துல பாக்குது, அங்க ஒரு தவளை உட்காந்துட்டு. தவளைக்கு நீந்தவும் தெரியும், நடக்கவும் தெரியும், அது எங்கேயும் இருக்கும். நாம தான் அந்த தவளை. வெள்ளம் வந்தா என்ன, எது வந்தா என்ன, உயிரோட இருக்கிறோம்ல, சூப்பர் அப்படின்னு நினைக்கிற ஒரு தவளை. அது உட்காந்துட்டு இருக்கும்போது தேள் சொல்லுது, மிஸ்டர் தவளை ஆர் மிஸ் தவளை, என்னை இந்த ஆத்த மட்டும் கடந்து விட்டுரு. நாமெல்லாம் தவளை, புத்திசாலி தவளை தானே. நாம சொன்னோம், ஆ போ, நீ தேளு, நீ கொட்டிட்டேன்னா நான் மாட்டேன். தேள் பாருங்க எப்படி கன்வின்ஸ் பண்ணுச்சு தவளைய. நாமெல்லாம் எவ்வளவு சீக்கிரம் கன்வின்ஸ் ஆகிற ஆளுங்கிறதுக்காக சொல்றேன். நீ என்ன லூசா? நான் ஏன் உன்னை கொட்ட போறேன்? நான் கொட்டினாதான் நானும் செத்துருவேனே. நீ என்னை காப்பாத்தி மட்டும் விட்டுரு, நான் அந்த பக்கமா போயிருவேன். இவ்வளோ ஆபத்துல நான் உன்னை கொட்டுவேனா? நானே உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கிறேன், ப்ளீஸ் அப்படின்ச்சு. நாம வந்து கன்வின்ஸ் ஆயிருவோம்ல. தவளை கன்வின்ஸ் ஆயிடுச்சு சார், முதுகுல ஏறிடுச்சு சார் தேளு. இப்போ ஆத்த கடந்து போயிட்டு இருக்கிறோம். தவளை வந்து தவளை ஆகிய நாம் தேளை ஏத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். நடு ஆத்துல தண்ணி தழும்புது. அப்போ தேளு கொடுக்கு எடுக்குது. இப்போ தவளைக்கு பயம். தவளை சமாதானம் பேசுது தேள்கிட்ட, கொட்டிராத, ஜாகிரதையா கூட்டிட்டு போய் விட்டுறேன், எனக்கு நீந்த தெரியும், ப்ளீஸ் ஹோல்ட் your self, கொட்டாத. அது கொடுக்க எடுத்துருச்சு. இதாங்க 2 அடியில ஆறு கடந்துருச்சுங்க. 2 அடிக்குள்ள கொட்டிருச்சுங்க தலையில டொங்குன்னு. இப்போ தேள் முழுகுது, தவளையும் முழுகுது. நாம எல்லாம் தான் தவளை. நாம என்ன சொல்லுவோம்? டைலாக்க நான் சொல்லவா?
உன் வழிக்கு நான் வந்தனா? நீ தானே என் வழிக்கு வந்த, என்னை காப்பாத்துன்னு சொன்ன, நான் காப்பாத்த தானே செஞ்சேன். ப்ராமிஸ் பண்ணல கொட்ட மாட்டேன்னு, ஏன் கொட்டின? நீ ஏன் சவர, நானும் சவரம் பாரு, உனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு இந்த சாவு தேவையா அப்படின்னு சொல்லிட்டே மூழ்கிருச்சு. அது சொன்ன டயலாக் இல்லை இப்ப நீங்க வீட்டுக்கு கொண்டு போற டயலாக். தேள் சொன்ன டயலாக் தான் இம்பார்ட்டன்ட். தேள் சொல்லிச்சு, கொட்டணும்னு கொட்டல, கொட்டுறது என் இயல்பு. இதுல நம்ம என்ன கத்துக்கிறோம் தெரியுமா? கூட இருக்கிறது தேளா பாம்பா. இப்போ தேள்னு நான் தவளைன்னு சொன்னது நாம, தேள்னு சொன்னது நாம தேள் இல்லை, நம்மளை பெத்தது, நாம பெத்தது, நமக்கு வாச்சது, அந்த வாச்சதுக்கு வாச்சது, வேலையில வந்து சேர்றது, சேர்றதுல வந்து சேர்றது, இது எல்லாம் தான் அந்த தேளு. கூட இருக்கிறது தேளா பாம்பா பன்னியா என்ன மிருகம்னு தெரிஞ்சிருச்சுன்னா முதுகுல ஏத்திக்க மாட்டோம்ல. இவ்வளவுதான் நான் கத்துக்கிட்ட பாடம். நீ எங்க இருக்கிறியோ இரு, கூட நடக்கிறியா நடு. இந்த உலகம் தேளுக்குமானது தவளைக்குமானது, என் முதுகில் ஏறிக்கொள்ளாத. இந்த தெளிவு இருக்கின்ற பொழுது வாழ்க்கையில் சில கவலைகள் தீரும். கவலைகளை வெற்றி கொள்ள தெரியாதவர்கள் இளமையிலேயே செத்து போகிறார்கள். நான் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் வரிசை பட்டியல் இடுகிறேன், கொஞ்சம் மேலால இருக்கும், ஆனாலும் நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். முதல்ல ஏதான ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா உங்க லைஃப்ல இதை ரொம்ப பார்க்காதீங்க. இது என்ன ஆகுது தெரியுமா? நான் இதுக்கு அகேன்ஸ்ட் கிடையாது, ஆனா ஒரே ஒரு ரகசியம்தான், இதை நான் பயன்படுத்துகிறேனே தவிர இது என்னை பயன்படுத்த நான் அனுமதிப்பதில்லை. Very small difference. காலையில எழுந்திருக்கிறீங்கல்ல, உயிரோட இருக்கிறீங்களா இல்லையான்னு கூட பாத்துக்கிறதுக்கு முன்னால இதை தேடுறீங்க. முதல்ல உயிரோட இருக்கிறோம், ஒரு மூச்சு வாங்குவோம், ஒரு டம்ளர் தண்ணி குடிப்போம், நிதானமா என்ன இருக்குன்னு பாப்போம், அப்புறமா பாப்போமே. தூங்கும் போது 1 மணி 2 மணி, ஒரு பையன் என்கிட்ட கேக்குறான், ஒரு அவர் கிளாஸ்ன்னு சொல்லி உட்கார்ற, ஒரு நாள் போற மாதிரி இருக்குது, 20 நிமிஷம் ரீல்ஸ் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு நாள் போயிருது மேடம். இந்த பையனுக்கு என்ன பதில் சொல்றது நான்?
உங்க இன்ட்ரெஸ்ட், நீங்கள் எதில் மிக மிக ஆர்வமாக இருக்கிறீர்களோ அது உங்களை வழிபடுத்தும். இத அவ்வளவு சீக்கிரமா நம்பிராதீங்க. உதாரணத்துக்கு சொல்லவா, நீங்க இதை வச்சுக்கிட்டு ஏதாவது பேசுங்களேன், ரியல் எஸ்டேட் பத்தி பேசுங்களேன். உங்க இன்ஸ்டாகிராம்ல, உங்க இமெயில்ல, உங்க ஃபேஸ்புக்ல எல்லாம் ரியல் எஸ்டேட்கான விஷயமா வரும். இல்லைன்னா ஃபோன் வந்துகிட்டே இருக்கும், ரியல் எஸ்டேட் ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். அப்ப இது உங்களை கவனிக்கிறதா? ஆண்கள் கிட்ட நான் நிறைய 4 வருஷமா போராடிட்டேங்க மேடையில பேசி பேசி. இதை எதுக்கு பாத்ரூம் கொண்டு போறீங்க வீட்டுல? நான் கேட்டேன், ஒரு சைக்காட்ரிக் சொன்னாரு, தனியா போக இப்பெல்லாம் ஆம்பளைங்க பயப்படுறீங்களாம். நான் சொல்லவா, அது இல்ல உண்மை. இதை தனியா விட்டுட்டு போக பயம், இந்த கை தட்டுறதெல்லாம் பாதிக்கப்பட்டது, இல்லைன்னா பயப்படுறது. இன்னிலிருந்து இந்த புத்தக கண்காட்சியில இன்னிலிருந்து ஒரு சின்ன சங்கல்பம் எடுத்துக்கலாமா? ஒரு சின்ன உறுதிப்பாடு, ஒரு சின்ன வாக்குறுதி. காலையில எழுந்திரிச்ச உடனே குளிக்கிறோம்ல, குளிக்கிறோமா? ஏன் குளிக்கிறோம்? உடம்பு தூய்மையா இருக்கணும். வள்ளுவர் சொல்றார், புற தூய்மை நீரினால் வரும், அகத்தூய்மை வாய்மையினால் காணப்படும். உடம்ப எவ்வளவு சுத்தமா வச்சுக்கிறீங்களோ இதையும் சுத்தமா வச்சுக்கோங்க. இப்போ நீ படிக்கும் புத்தகத்தை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். நீ பார்க்கும் படத்தை பற்றி சொல், நான் உன்னை, உன் கூகுள் ஹிஸ்டரியை சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். நீ என்ன கூகுள் ஹிஸ்டரி வச்சிருக்க? இன்னொரு விஷயம் சொல்லவா? சொல்லக்கூடாது, நல்ல மங்களகரமான விஷயம். செத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் இதை தான் தேடுவானுங்க. இதை கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கலாமா? இன்னிலேருந்து கிளீன் பண்ணுங்க. பாஸ்வேர்டு இருக்குல்ல, அது மனைவிக்கு தெரிகிற மாதிரி வைங்க, மனைவிமார்கள் கணவனுக்கு தெரிகிற மாதிரி வைங்க, குழந்தைகள் போனை ஓப்பனா வைக்கிற அளவுக்கு மன சுத்தமாகவும். இதுல வந்து வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் தாங்க முக்கியம். அந்த தாய் மாதிரிங்க நான் சொல்லிட்டு போறேங்க, ரெண்டு விஷயத்துல சூப்பரா இருங்க. ஒண்ணு மெடிக்கல்ங்க, மெடிக்கலா ஃபிட்டா இருக்கணுங்க. ரெண்டு சட்டத்துல ரீதியில ஃபிட்டா இருக்கணுங்க, லீகலா ஃபிட்டா இருக்கணும். லீகலா எங்கேயோ போய் சிக்கிக்க கூடாது. தாய் தகப்பன்மார்கள் இருக்கிறீங்கல்ல, நம்ம குழந்தைகளுக்கு நாம கொடுக்கிற அதி அற்புதமான கிஃப்ட் என்ன தெரியுமா? தாயும் தகப்பனும் சேர்ந்து இருப்பதுதான். அதை விட பெரிய கிஃப்ட் குழந்தைகளுக்கு கொடுக்கவே முடியாது. அதை விட பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? ரெண்டும் உயிரோட இருக்கிறது. அதை விட பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? கடன் வாங்காம இருக்கிறது. அம்மா அப்பா கடன் வாங்காம இருக்கிறது. இந்த கிஃப்டை நாம அவங்களுக்கு கொடுக்கணும். இது நமக்கு புரியணுமே.
வாழ்க்கை எப்படி சுத்தமாக வைத்திருப்பது? நான் இப்படி சொல்கிறேன், பிரச்சனை என்னன்னு பாருங்க முதல்ல, பிரச்சனைகளுக்கான காரணம் என்னன்னு பாருங்க. ரெண்டு, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சாத்தியமான கூறுகள் என்னன்னு பாருங்க, பாசிபிலிட்டிஸ் என்னன்னு பாருங்க. அந்த பாசிபிலிட்டிஸ்க்கு தீர்வுக்கு உங்களுடைய ரெக்கமெண்டேஷன் என்னன்னு பாருங்க. இந்த 5 விஷயத்தையும் பார்த்துட்டீங்கன்னா பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். எதன் அடிப்படையில் அதை பிரச்சனைன்னு நீங்க முடிவு பண்றீங்கிறத கொஞ்சம் யோசிங்க. ஏனென்றால் பல நேரங்களில் அந்த கெப்பாசிட்டி இல்லாமலேயே பிரச்சனை இல்லாததெல்லாம் பிரச்சனை பண்ணிடுறோம். என் குடும்பத்துல எனக்கு 2 சித்தப்பா, ஒரு பெரியப்பா, ஒரு அத்தை, இன்னொரு சித்தப்பா, ஒண்ணு விட்டு சித்தப்பா. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரையும் நிக்க வச்சு எங்க அம்மா வந்து அறிவுரை சொல்ல சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த விபத்தெல்லாம் நடந்திருக்கா உங்க குடும்பத்துல? வெளியில இருந்து யாராவது வந்தாங்கன்னா நிறுத்தி வச்சுட்டு சொன்னா கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு போங்க. இதுல என்னன்னா மாசம் மாசம் வந்துருவாங்க எங்க வீட்டுக்கு இவங்க 5 பேரும். டிஃபன் காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படின்ட்டு அறிவுரை சொல்லுவாங்க 45 மினிட்ஸ். எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நாங்க 5 பேரும் நிற்போம். எங்க அம்மா என்ன காட்டி தான் சொல்லும், இதுக்கு சொல்லுங்க அடங்க மாட்டேங்க, இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு அறிவுரை சொல்லுங்க. அதுல அத்தனை பேரும் அறிவுரை சொல்லுவாங்க, நான் கேட்டுக்குவேன். என்ன கொடுமைனா அதுல ஒரு சித்தப்பாக்கு அறிவுரை சொல்லவே தெரியாது. அது கூட வழி இல்லை, அவருக்கு அறிவுரை சொல்ல தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. இது பிரச்சனைக்கு இதுதான் தீர்வுன்னு நாம முடிவெடுப்போம். ஆனா அதுதான் தீர்வுன்னு நமக்கு புத்தி இருக்காது, அதை எடுத்துருவோம். முக்கியமா சித்தப்பா பெரியப்பான்னு இருக்கிறீங்கல்ல, உங்க அண்ணன் பொன் பையனோ தம்பி பையனோ பொண்ணோ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை உங்களிடத்தில் கேட்கின்ற பொழுது தயவு செய்து 2-3 நாள் தள்ளி போடுங்க. அதை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. எடுத்த வாக்கில சொல்லி விட்டுறாதீங்க. சிலது மீன், சிலது மானு. மானு காட்டுல ஓடும், மீன் தண்ணியில நீந்தும். நீங்க மீனை பிடிச்சி காட்டுல விட்டுறீங்க, மானை பிடிச்சி கடல்ல விட்டுறீங்க. ஏன்னா பிரச்சனைக்கான தீர்வு என்னன்றது புரியாது. ரொம்ப தெளிவா சொல்லவா, இதை ரொம்ப நேரம் பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான தீர்வு இல்ல, பிரச்சனையே என்னன்னே தெரியாது. இன்னைக்கு காலையில செய்தி பார்த்தோமா இல்லையா? காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல டீசல் லாரி கவுந்துருச்சு. எல்லாம் அந்த டீசலை புடிச்சிட்டு போறாங்க. அது எவ்வளவு அபாயம், உயிரை விட முக்கியமா? அது போடுறதுக்கு வெஹிக்கிள் இருக்கா உங்ககிட்ட? எதனாலும் பிடிச்சுக்கணும், எதனாலும். எங்க சீற்றம்ங்க, கடல் சீற்றம்ங்க. சென்னையில ரெட் அலர்ட் போட்டாங்க, இன்னைக்கு புயல் வருதாமா அப்படின்ட்டு ஒரு 50 நின்னு வேடிக்கை பாக்குது கிட்ட போய்.
என்ன பண்ணுவீங்க? ஏன் அவர்கள் பார்க்கிறார்கள்? ஏன் அவர்கள் பிடிக்கிறார்கள்? நான் சொல்லட்டுமா? ஏன்னு சொல்லட்டுமா? ஒரு புத்தகம் வாசிப்பதற்கான பழக்கம் இருந்தால் யாரும் இப்படி பின்னால் ஓடவே மாட்டோம். தெரியுமா உங்களுக்கு? நிதானமாக ஒரு புத்தகத்தை வாசிக்க தெரிந்தவர்கள் அறியாமையிலும் மனதை உடலை காயப்படுத்துகின்ற எந்த விஷயத்திலும் நாம் ஈடுபடுவதே இல்லை. தெரியுமா? கவிதை புரிந்தவர்கள் மட்டும் சொல்கிறேன் நான். விழிப்பற்ற வேலைகளை செய்வதே இல்லை கவிதை புரிகின்றவர். தெரிந்தும் ஏன் அங்கே கொண்டு போய் நாம் விழுகிறோம் தெரியுமா? நமக்கான அந்த விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வு எப்பொழுது வரும்? நான் சொல்லுகிறேன், புத்தக வாசிப்பினால் வரும். தயவு செய்து புத்தகங்களை வீட்டுக்கு எடுத்து சென்று இரவு உணவு நேரத்தில் உணவு முடித்தவுடன் நல்ல புத்தகத்தை தொடர்ந்து 10 10 பக்கமாவது வாசிக்கின்ற நல்ல பழக்கத்தை குடும்பத்தில் மேற்கொள்ளுங்கள். இந்த கொள்ளிக்கட்டையை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்க. இது நமக்கு நாமே வச்சுக்கிற தீ. இது மூன்றாவது கண் தெரியுமா உங்களுக்கு? இது மூன்றாவது கண் நம்மை பார்த்து கொண்டே இருக்கு. நான் ஒரு பெண்ங்க, என்னை யாராவது இப்படி குரு குருன்னு பார்த்துட்டு இருந்தா எனக்கு பிடிக்காதுங்க. அதுக்கு பயிர்ப்புன்னு பேரு. முக்காலமும் பார்த்துட்டு இருக்கு எனக்கு என்ன ஒரு கண். ஆண்களுக்கும் அதே பயிர்ப்பு தான். பயிர்ப்பு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானது தான். நான் எப்படி புரிய வைக்கிறது உங்ககிட்ட? இந்த கேட்ஜெட்டை விட புனிதமானது, இந்த கேட்ஜெட்டை விட மிக மிக விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியது புத்தகம். ஒரு புத்தகத்தை படிக்கிறேங்க, ஒரு திருக்குறள்ல ஒரு குறள் படிக்கிறேங்க, என் நிலம் நகருதுங்க. புரிஞ்சுக்கிட்டேனா? செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும். புரிஞ்சிருச்சுன்னா இங்க வெடிக்குதுங்க. அதனால் தான் அவை சொன்னால், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்தது குறள். புரியணுமே. செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும். எது செய்யக்கூடாதோ அதை செஞ்சுட்டா கெட்டுறோம்பா. செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும். எதெல்லாம் செய்யணுமோ அதை செய்யவில்லை என்றாலும் வாழ்க்கை கெட்டு போயிரும்பா. இதை சொல்கிறது குறள்.